இதுவரையில் எழுதப்பட்ட உரைகளில் நான் இறுதியாக தமிழண்ணல் எழுதிய உரை இருக்கிறது. இந்த உரையை ஒரு பக்கத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தமிழண்ணல் எழுதியிருக்கிற உரையையும் ஒரு பக்கம் வைத்துக் கொள்ளுங்கள். ஆழ்ந்து படித்த பேரறிஞர் அவர் தமிழில். அந்த உரையை நான் வரிசையாக நாமக்கல்லாரில் இருந்து எத்தனை பேர் எழுதின, கலைஞர் எழுதியது, நாவலர் எழுதியது, நீங்கள் சொல்வது போல் வரிசையாக எந்த உரையாக இருந்தாலும் பார்ப்பேன். இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை என்ற ஒரு குறளை வைத்துக்கொண்டே அவரவர் வசதிக்கேற்ப விளையாடியிருப்பார்கள். பரிமேலழகன் அவன் என்ன சொல்கிறான்? நான்கு ஆசிரமங்கள் இருக்கின்றன: பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம். அதில் வந்து கிரகஸ்தனாக இல்லற தர்மத்தில் ஈடுபட்டிருப்பவன் அவன்தான் மற்ற மூன்று தர்மங்களிலும் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு துணையாக நிற்கிறான் என்று பரிமேலழகர் எழுதுகிறான். உங்களுக்கு தான் அது வந்து வருணாசிரமம் ஆயிற்றே, வருண தர்மத்தை பேசுகிறதே அது என்றுதான் நீங்கள் பேசுவீர்கள். அதனால் கலைஞர் அதற்கு உரை எழுதுகிறார்.